திருப்பூர் மாநகர் மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம், நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திருப்பூர் கொடிக்கம்பம் பகுதியில் நடைபெற்றது. மாவட்ட அம்மா பேரவைச் செயலாளர் இறை ஆர் வெங்கடேஷ் தலைமை தாங்கினார். கழக தேர்தல் பிரிவு துணைச் செயலாளர், திருப்பூர் மாநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் மேயருமான விசாலாட்சி, கழக இளம்பெண்கள் பாசறைச் செயலாளர் சோபனா நடராஜன், சிறுபான்மையினர் நலப்பிரிவு துணைச் செயலாளர் ஜான், மகேஷ், பிரான்ஸ்வா, குமரவேல், ஆசிக் பாஸ்கர் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். முடிவில் கலியமூர்த்தி நன்றி கூறினார். திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகச் செயலாளரும் முன்னாள் மேயருமான விசாலாட்சி பேசும் போது, புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு தாயாக வாழ்ந்து மக்களுக்கு நல்ல திட்டங்களை தந்தவர். ஏழை பெண்கள் வாழ்க்கை தரம் உயர பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், திருமண உதவித்தொகை, விலையில்லா கிரைண்டர், மிக்சி, மின்விசிறி என்று அனைத்தையும் தந்து அழகு பார்த்தவர். அம்மா அவர்கள் மறைந்தாலும் மக்கள் இதயங்களில் வாழ்கிறார் என்றார். இந்த கூட்டத்தில் ஆர் சிவசக்தி, ஆர் கே கார்த்திகேயன் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். பாலுச்சாமி, VNS Logu, Muthukutty, Vinupriya, Geetharani, Thilagavathi, Thangaraj, Sugam Veerakandasamy, Balakrishnan, Anandakumar உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.
நீங்கள் நிறைவேற்றவில்லை. 4 ஆண்டு காலம் தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடக்கிறது. இன்றைக்கும் அம்மா இருந்திருந்தா என்கிற ஒரு அற்புதமான வார்த்தையை நம்மால் கேட்க முடிகிறது. அம்மா இருந்திருந்தால் மடிக்கணினி வீடு தேடி வந்திருக்கும். அம்மா இருந்திருந்தால் 65,000 ரூபாய் ஒரு பவுன் நகை விற்கிறது, தாலிக்கு தங்கம் 4 கிராம் தங்கத்தை கொடுத்த அந்த திட்டம் கைகூடி இருக்கும். அம்மா இருந்திருந்தால் விலையில்லாத மிதிவண்டி கிடைத்திருக்கும். அம்மா இருந்திருந்தால் பாடப்புத்தகம் கிடைத்திருக்கும். அம்மா இருந்திருந்தால் அம்மா உணவகத்திலே அருமையான சாப்பாடு தொடர்ந்திருக்கும். அம்மா இருந்திருந்தால் அம்மா மருந்தகம் இருந்திருக்கும். அம்மா.